நண்பர்களே, வருகிற ஆகஸ்ட் மாதம் ஆரம்பத்திலேயே பாண்டிய நாட்டு திவ்ய தேசங்கள் அப்படின்ற யாத்திரையை நம்ம நடத்த இருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் நூற்றி ஆறு திவ்ய தேசங்கள், அதை தானே இந்த நில உலகத்தில் பார்க்க முடியும். அதை ஆறு மாதத்துக்கு ஒரு சுற்று வர்றோம் நம்ம. அந்த மாதிரி இரண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பித்து இதுவரை பல சுற்றுக்கள் நடந்து முடிஞ்சிருக்கிறது. இந்த பாண்டிய நாட்டு திவ்ய தேச யாத்திரை போகிறத முன்னிட்டு இந்த பாண்டிய நாட்டினுடைய சிறப்புகள் அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு எடுத்து சொல்லலாம், ஒரு சுருக்க சொல்லலாம் அப்படின்றது என்னுடைய எண்ணம். பாண்டிய நாடுனாவே மதுரை தான் இல்லைங்களா? அந்த மதுரையில் ஓடுற நதி என்னது? வைகை நதி அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது மட்டும் இல்லை, அந்த ஊரில் கிருதமாலா அப்படின்னு ஒரு நதியும் ஓடுறது. மதுரையை அப்படி சுற்றி ஒரு மாலை மாதிரி சுற்றிட்டு ஓடும். அதனால் கிருதமாலா அப்படின்னு அந்த நதிக்கு பேர். அந்த நதியில தான் பெருமாளுடைய முதல் அவதாரம். முதல் அவதாரம் என்னது? மச்ச அவதாரம். அது அந்த நதியில தான் நடந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இது ஒரு புதுமையான செய்தி. பாண்டிய ராஜாக்கள் ஏதோ இந்த காலத்தில் மட்டும் இல்லை, அவங்க வேத காலத்திலேருந்து இருக்காங்க. பழைய இலக்கியங்கள்ல அவங்கள பற்றி பறக்க பேசப்பட்டிருக்கு. இந்திரத்யும்னா மகாராஜா, சத்தியவிரத மகாராஜா, மலையத்வஜ பாண்டியன் இப்படின்னு பல பேரை பற்றி வேதங்கள், புராணங்கள், ஸ்மிருதி, இதிகாசம் இதிலெல்லாம் ரொம்ப சொல்லப்பட்டிருக்கு. அதுலேயும் இந்த காளிதாசனுடைய ரகு வம்சத்தில் ஒரு செய்தி வர்றது என்னன்னு சொன்னால், தசரதனுடைய அம்மா பேர் இந்துன்னு பேர். அந்த இந்து சுயம்பரத்தில் கலந்துக்கிறதுக்கு, அந்த காலத்துல சுயம்பரம் தானே, அப்படி கலந்துக்க போகும்போது அந்த இந்துவுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க. அவங்க பேர் சுனந்தான்னு பேர். அந்த சுனந்தா சுயம்பரத்துக்கு வந்திருக்க மன்னர்கள்லாம் ஒவ்வொருத்தராக அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்படி அறிமுகப்படுத்தும் போது பாண்டிய நாட்டு ராஜாவை இப்படி அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த ராஜா இப்போ தான் அஸ்வமேத யாகத்தை முடிச்சுட்டு நேராக இங்கே சுயம்பரத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ராஜாவுடைய ஊர் என்ன தெரியுமா? இவர் பாண்டிய நாட்டு ராஜா, இவங்க ஊருக்கு பேர் உரகபுரி அப்படின்னு சுனந்தா சொல்கிறதா காளிதாசன் ரகுவம்சத்தில் சொல்லியிருக்காரு. உரகம்னா என்ன? பாம்பு. மதுரைக்கு திரு ஆலவாய் அப்படின்னு ஒரு பேர் இருக்கிறது. அப்படின்னா என்ன? பாம்பு ஊர், உரகபுரின்னு சொல்லி அர்த்தம். அப்படி பண்டைய இலக்கியங்களில் பாண்டிய ராஜாக்களை பற்றி அவ்வளோ ஏற்றமாக சொல்லியிருக்காங்க. அப்படி தான் அந்த ராஜாக்களில் ஒருத்தனுடைய பேர் சத்தியவிரதன் அப்படின்னு பேர். இந்த சத்தியவிரத மகாராஜா ராஜ்ய பரிபாலனம்லாம் நல்லா பண்ணி நல்லா ஸ்கோர் பண்ணிட்டார். வயசாகி போச்சு. அடுத்து அடுத்த வம்சத்திட்ட ஆட்சி பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சிட்டு போய் ஒரு துறவியாக, ராஜ ரிஷியாக தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கார் வயது முதிர்ந்த காலத்தில்.
அப்போ தினசரி அனுஷ்டானத்துக்காக பக்கத்தில் இருக்க கிருதமாலா நதிக்கு போகிறார். தினசரி அனுஷ்டானம் ஆற்றில் போய் பண்ணணும் இல்லையா, அதுக்காக போகிறார். அப்படி கிருதமாலால ரெண்டு கைகள்லையும் அங்கே இருக்க நீரை வாரி எடுத்தார். அனுஷ்டானத்துக்காக எடுத்தார். பார்த்தா அதில் ஒரு மீனும் சேர்ந்து வந்துருச்சு அந்த நீரோட சேர்ந்து. சரி, அந்த மீனை திருப்பி ஆற்றுக்குள்ளே விட்டுறலாம் அப்படின்னு அவர் விட முயற்சிக்கும் போது அந்த மீன் வாய் திறந்து பேசுச்சு. ராஜரிஷியே, என்னை திருப்பி ஆற்றுக்குள்ளே விட்டுறாத, நீ உன்னுடைய ஆசிரமத்துக்கு எடுத்துகிட்டு போய் என்னை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுச்சு. சரி, ஒரு மீன் சொல்லுதேன்னு சொல்லி தன்னுடைய கமண்டலத்தில் அந்த மீனை எடுத்து போட்டுட்டு ஆசிரமத்துக்கு வந்துட்டார். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அந்த மீன் வளர்ந்து வளர்ந்து அந்த கமண்டலம் முழுக்க ஆயிடுச்சு மீன். அந்த மீன் இவர்கிட்ட சொல்லுச்சு, எனக்கு இடம் பத்தலை, பக்கத்தில் ஏதாவது ஒரு ஏரி குளம் இருந்தால் போடுச்சு. பக்கத்தில் ஒரு ஏரியில் போய், ஒரு சின்ன ஏரியில் போய் போட்டார். கொஞ்ச நேரத்துலேயே அந்த ஏரி முழுக்க பெரிய மீனாக அது வளர்ந்துருச்சு. பெரிய குளம் இருந்தால் போய் போடுன்னு சொல்லுச்சு அந்த மீன். திருப்பி கொண்டு போய் அந்த குளத்தில் போய் போட்டார். அந்த குளமும் அந்த குளம் இருக்கிற அளவுக்கு இந்த மீன் பெருசாயிடுச்சு. திருப்பி அதை கொண்டு போய் கடலில் போய் போடு, எனக்கு இது இடம் பத்தாதுன்னு சொன்னார். அப்போ ராஜ ரிஷிக்கு ஏதோ நெருடிடுச்சு. நீ யார், ஏன் இந்த மாதிரி வேலை காட்டுறேன்னு அந்த மீனை நிற்க வச்சு கேள்வி கேட்டார். அப்போ தான் பகவான் விஷ்ணு பிரத்யட்சமானார். கவலைப்படாத, உன் மேலே அபிமானத்தினாலேயே நான் மீனா வந்து உன் முன்னால் வந்தேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இது என்னுடைய லீலா விபூதி இல்லையா, நித்திய விபூதி வைகுந்தம். இந்த லீலா விபூதி இது தோன்றி தோன்றி மறைஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த லீலா விபூதி, இந்த பிரபஞ்சம் மறையக்கூடிய நேரம். அதனால் சீக்கிரமே கொஞ்ச நாட்களில் பிரளய வெள்ளம் ஏற்பட போகிறது. அப்போது மொத்தத்தையும் அழிய விட்டுறக்கூடாது. அதனால் நீ சப்த ரிஷிகளையும் ஒருங்கிணைச்சு வாசுகி பாம்பையும் கூட்டி வச்சுக்கோ. கொஞ்ச நாட்களில் இந்த பிரபஞ்சம் அழிய போகும்போது பெரும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். அப்போது நானே படகா வந்து உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் அவருக்கு உறுதி கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டார். சொன்னது போலவே பெரிய பிரளய வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளத்தில் வெள்ளம் வந்த காலத்தில் இந்த சத்தியவிரதன்ற ராஜரிஷி, பாண்டிய நாட்டு ராஜரிஷி, அவர் சப்த ரிஷிகளையும் ஒருங்கிணைச்சு வச்சுட்டு கூடவே அந்த வாசுகின்ற பாம்பையும் சேர்த்து வச்சிருந்தார். பிரளய வெள்ளம், புயல் மழை ஊத்துறது. பெருமாள் சொன்ன மாதிரியே அந்த படகு வந்து நின்றுச்சு. நீங்கள்லாம் திருநாவாய்னு சொல்லி கேரள நாட்டு திவ்ய தேசம் ஒன்று இருக்குது, அதுக்கு போயிருக்கீங்களா? அங்கே விஷ்ணு போவது ஆண்டு சம்சயம்னு அங்கே இருக்க பெருமாளுக்கு திருக்கல்யாண குணம். பெருமாளே ஒரு படகா இருந்து இந்த சம்சார சாகரத்தை நாம் கடக்கிறதுக்காக உதவுறான் அப்படின்றது அந்த ஊர் பெருமாளுடைய திருக்கல்யாண குணம். அது போலவே ஒரு படகா வந்தாராம் பெருமாள். அப்படி அந்த படகு, இவங்க எல்லாம் படகுல ஏறிக்கிட்டாங்க.
பிரளய வெள்ளத்தில் படகு தத்தளிச்சது. அப்போவும் ஏற்கனவே வந்து அந்த மீன் வந்தது. அது சொல்லுச்சு, என்னையும் இந்த படகையும் வாசுகி பாம்பால் கட்டிடுங்க அப்படின்னு சொல்லிச்சு. அப்படி கட்டி மீன் இந்த படகை சேஃபாக இழுத்துட்டு போகிறது. அந்த நேரம் பார்த்து பிரம்மா கிட்ட இருந்து வேதங்களை திருடி சோமுகாசுரன்ற குதிரை முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரக்கன், அவன் இந்த கடலுக்குள்ளார இந்த வேதங்களை எல்லாம் ஒளிச்சு வச்சிருந்தான். பெருமாள் இதே மச்சாவதார திருக்கோலத்தில் போய் அந்த சோமுகாசுரனை ஒழித்து வேதங்களை எல்லாம் மீட்டு கொண்டு வந்தார். கொண்டு வந்து திருப்பி பிரம்மன் கிட்டேயே கொடுத்து திருப்பி இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி படைப்பு தொழிலை பிரம்மனை மேற்கொள்ள சொன்னார். இதான் மச்சாவதாரம் நடந்த கதை. திருப்பி இந்த பிரபஞ்சம் உண்டாகிறதுக்கு மச்சாவதாரமே ஒரு காரணமாக இருந்துச்சு. அதுக்கு சத்தியவிரதன்ற பாண்டிய நாட்டு ராஜா அவர் தான் கூடவே, அவர் தான் இதற்கு ஒரு இன்னொரு காரணமாகவும் இருந்தார், அந்த சத்தியவிரதன்ற பாண்டிய நாட்டு ராஜா. ஆக இந்த மச்சாவதாரம் நடந்தது மதுரையில் கிருதமாலா நதி அப்படின்ற இடத்துல தான். அது போல் அது போக இந்திரத்யும்னு ஒரு பாண்டிய நாட்டு ராஜா இருந்தான். அவன் தான் கஜேந்திர மோட்சம் கஜேந்திர மோட்சம் சொல்கிறோம்ல, அவன் தான் மறுபிறவியில் கஜேந்திரனாக கஜேந்திர ஆழ்வானாக பிறந்து மோட்சம் பெற்றான்றது இன்னொரு செய்தி உங்களுக்கு. அது போலவே மதங்க முனிவர்னு ஒருத்தர் இருந்தார், மதுரையில் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அந்த சதி தேவியுடைய பாகங்கள் விஷ்ணுவுடைய ஸ்ரீ சக்கரத்தால் வெட்டப்பட்டது இல்லையா, அதில் ஹிருதய கமலம் வந்து இங்கே மதுரையில் வந்து விழுந்துச்சு. அதை அவர் பார்த்துட்டார். அதை எடுத்து ஒரு பச்சை மரகத கல்லால் ஒரு பேழையில் வச்சு அதுக்கு மேலே மீனாட்சியினுடைய திருமேனியை அவர் உருவாக்கி இங்கே பிரதிஷ்டை பண்ணார். மதங்க முனிவர் பிரதிஷ்டை பண்ணதுனால மீனாட்சிக்கு மாதங்கி அப்படின்னு பேர். ராஜமாதங்கி, மதுரைக்காரங்கெல்லாம் அப்படி தான் கூப்பிடுவாங்க, ராஜமாதங்கின்னு கூப்பிடுவாங்க. அதுபோக இந்த ஊரில் பாண்டிய நாட்டில் இருக்க திவ்யதேச பெருமாள்களில் உண்மை சொல்கிற ஒரு பெருமாள் இருக்கார், திருமையம். திருமையம் சத்தியமூர்த்தி பெருமாள், உண்மையே பேசுகிறவர். பொய் பேசுகிற ஒரு பெருமாள் இருக்கார், திருப்புல்லானி. அந்த ஊர் பெருமாள் பொய் பேசுவாராம். திருமங்கை ஆழ்வார் சொல்கிறார், புல்லாணி எம்பெருமான் வாயால் பொய் கேட்டிருந்தேனே அப்படின்னு சொல்கிறார். இப்படியெல்லாம் மிகுந்த ஆச்சரியங்கள் நிறைந்த பாண்டிய நாட்டு யாத்திரை, திவ்யதேச யாத்திரை ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி போக இருக்கோம். இதற்கான ரயில் டிக்கெட்டுகள் எல்லாம் வர ஜூன் ஒன்றாம் தேதி துவங்க இருக்கிறது. விருப்பமுடையவர்கள், ஆவலுடையவர்கள், ஆசையுடையவர்கள் எல்லாம் இந்த யாத்திரையில் தங்களுடைய பெயரை முன்பதிவு செய்து கலந்து கொள்ளுமாறு அடியேன் விண்ணப்பம் செய்து கொள்கிறேன். தாசன்.